கன்னியாகுமரி அருகே மோட்டார் சைக்கிள் சாலை மையத்தடுப்பில் மோதியதில் டிரைவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் அருகே உள்ள அச்சன்குளத்தை சேர்ந்தவர் அரிசுதன், வயது இருபத்தேழு, வேன் டிரைவர். இவர் கோவளத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. தற்போது அரிசுதனின் மனைவி கர்ப்பிணியாக உள்ளார். இந்த நிலையில் அரிசுதன் தனது மோட்டார் சைக்கிளில் கன்னியாகுமரி அருகே உள்ள மகாதானபுரம் ரவுண்டானா பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரது மோட்டார் சைக்கிள் திடீரென நிலைதடுமாறி கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி சாலையின் மையத்தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் தூக்கி வீசப்பட்ட அரிசுதன் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அக்கம்பக்கத்தினர் உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அரிசுதன் பரிதாபமாக இறந்தார். இதுபற்றி தகவல் அறிந்து ஆஸ்பத்திரிக்கு வந்த அரிசுதனின் மனைவி அவரது உடலை பார்த்து கதறி அழுதார். இது அங்கிருந்தவர்களின் கண்களை குளமாக்கியது. இதுகுறித்த புகாரின் பேரில் கன்னியாகுமரி போலீசார் வழக்குப் பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.